அனைவருக்கும் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் சந்தோஷின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு வந்து வீடியோல நம்ம எதை பத்தி பேசலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்துல ஒரு சில கிரக அமைப்புகள் உங்களுடைய மனச மன வலிமையை வந்து கெடுத்து விட்டுரும். ஒரு சிலர் வந்து சைக்காட்ரிக்ஸ் கன்சல்டேஷன் போயிட்டு மனநல மருத்துவர் வந்து அணுகி கன்சல்டிங் பண்ணி மாத்திரை சாப்பிடக்கூடிய அமைப்புகள் வந்து உருவாயிடும். இந்த மாதிரி வந்து இப்போ காமன் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இதுக்கு காரணம் வந்து உணவு முறைகள், அதுவும் வந்து காரணம் இருந்தாலும் வந்து ஒரு சில கிரக அமைப்புகள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிவிடும். அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல இப்போ பாவங்கள் அதுன்னு எடுத்துக்கோங்களேன். மைண்டை குறிக்கக்கூடியது வந்து லக்னம் ஒன்று, அப்புறம் வந்து நாலாவது வீடு ஃபோர்த் ஹவுஸ், அப்புறம் வந்து 12th house 12வது வீடு. இப்போ லக்னம் வந்து இந்த இடம் உங்களுடைய பிரெயின், ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஹவுஸ் வந்து உங்களுடைய conscious mind, next 12th house வந்து உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட். இந்த வீடுகள் வந்து ஏதாச்சும் வந்து பாதிப்புக்குள்ளாகி இருந்தால், பாவ கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுல வந்து மெயினா வந்து கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய மைண்டை குறிக்கக்கூடியது வந்து சந்திரன், மூன். ஸோ இந்த மூன் கூட செவ்வாய் சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரி வந்து மனநல பாதிப்பு கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கை வந்து லக்னத்துல, அப்புறம் வந்து நாலாவது வீட்டுல ஃபோர்த் ஹவுஸ்ல, அப்புறம் வந்து 12th ஹவுஸ்ல 12வது வீட்டுல இருந்துச்சுனால் உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். மனசுக்குள்ள வந்து ரொம்ப வந்து போராட்டமான சிந்தனைகள் உருவாகும். சந்திரன் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு கிரகம், அது வந்து மைண்டை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ செவ்வாய் வந்து அடிதடி. ஸோ மனசுக்குள்ளேயே வந்து ஒரு போராட்டம் வந்து ரொம்ப அதிகமா உருவாகக்கூடிய விஷயம் வந்து உருவாயிடும். ஸோ இந்த அமைப்பு வந்து லக்னத்துல இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாவே வந்து மனநல மருத்துவர்கிட்ட போயிட்டு அட்மிட் ஆயிட்டு ரீஹாபிலிட்டேஷன்ல போயிட்டு அட்மிட் ஆகிற சூழ்நிலை வந்து உருவாகிவிடும். அதே மாதிரி ஃபோர்த் ஹவுஸ்ல இருந்தாலும் இது வந்து ரொம்ப பாதிப்பு கொடுத்துரும். 12th ஹவுஸ்ல இருந்தால் இன்னும் ரொம்ப பாதிக்கும். ஏன்னா வந்து 12th house வந்து சப்கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட்லேயே வந்து இந்த மாதிரி அமைப்பு வந்து இருக்கும்போது இவங்களுக்கு வந்து மனநல பாதிப்பு வந்து உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனீஸ்வரன் சந்திரனை பார்த்தால் எந்த வீட்டில இருந்தாலும் சரி இந்த மாதிரி மைண்ட் வந்து பிரச்சனை அதிகமா இருக்கும். ரொம்ப சனி வந்து சந்திரனை பார்த்தாலோ சேர்ந்தாலோ ரொம்ப வந்து ஒரு லைஃபே வந்து ஒரு டார்க் சைட் ஆயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சந்தோஷமா அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாடுறத பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, சேட்டன் சனி வந்து அது வந்து ஒரு டார்க் சைட் ஆஃப் லைஃப், ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு கிரகம் சேட்டன். ஸோ மூன் வந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய கிரகம். ஸோ சனியும் சந்திரனும் சம்மந்தப்படும் போது ரொம்ப ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்ல போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து உருவாகி விடுகிறது. ஸோ இது ஒரு அமைப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராகு சந்திரன் சேர்க்கை. ஸோ சந்திரன் வந்து மைண்டு கூட வந்து ராகு இருக்கு அப்படின்னும் போது ராகு வந்து ஒரு அப்சசிவ் பிளானட். ஸோ மைண்ட்ல வந்து ஒரு அப்சஷன், டிப்ரெஷன் இதெல்லாம் கிரியேட் பண்ணிடுது ராகு. மெயினா வந்து லக்னத்துல 4th ஹவுஸ்ல 12th ஹவுஸ்ல ராகு சந்திரன் சேர்க்கை இருந்தால், ஒருவேளை ராகு வந்து சந்திரனை பார்த்தால், சந்திரன் ராகுவை பார்த்தால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து கண்டிப்பா உருவாயிடும். ரொம்ப எப்படி சொல்றது, மைண்டே கண்ட்ரோலுக்கு வராதுங்க. ரொம்ப பேஜார் பண்ணுவாங்க. அந்த கஷ்டத்தை அவங்கள கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அதனால வந்து செவ்வாய் சந்திரன், ராகு சந்திரன், சனி சந்திரன். ஸோ இந்த பிளேஸ்மெண்ட் வந்து இந்த கன்ஜங்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல, 4th ஹவுஸ்ல, 12th ஹவுஸ்ல இருந்துச்சு அப்படின்னா பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நார்மலாகவே செவ்வாய் சந்திரன், சனி சந்திரன், ராகு சந்திரன் வந்து எந்த வீட்டில் இருந்தாலும் சரி ரொம்ப க்ளோஸ் கன்ஜங்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து மனநல பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் உருவாகி விடுகிறது. ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, எந்த ஒரு விஷயத்த நம்ம செய்யறதா இருந்தாலும் நம்ம வந்து நார்மலா இருக்கக்கூடிய நாட்கள்ல வந்து நம்ம வந்து மைண்ட் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மனம் பாதிப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னா எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலைகள் உருவாகிவிடும். ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட் ரெமெடி என்ன கேட்டா, ஃபர்ஸ்ட் மார்னிங் அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 70% இந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆயிடும். அதுக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா நீங்க மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னும் போது ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கான்சென்ட்ரேட் பண்றீங்க, ஒரே விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றீங்க 30 மினிட்ஸ்க்கு அப்படின்னும் போது மைண்ட் வந்து கண்ட்ரோல் வந்துடும். முதல்லயே வந்து உங்களால இதை பண்ண முடியாது. அதனால வந்து முதல்ல 5 மினிட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மெடிடேஷன் பண்ணிட்டே வாங்க. 5 மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து 10 மினிட்ஸ் ஆக்குங்க, அப்புறம் 15 மினிட்ஸ் ஆக்குங்க, அப்புறம் 30 மினிட்ஸ் ஆக்குங்க. மேக்ஸிமம் 1 ஹவர் நீங்க மெடிடேஷன் பண்ணுங்க, பண்ணிட்டே வாங்க. இது வந்து கண்ட்ரோல் ஆயிடும். அதே மாதிரி ரொம்ப முடியல அப்படின்னா நீங்க வந்து ஒரு மனநல மருத்துவரை வந்து அணுகிறது நல்லது. ஏன்னா அப்படியே வச்சுட்டு இருக்காதீங்க பிரச்சனையை, மாத்திரை போட்டு அதை வந்து குணப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கிரகங்கள் விஷயத்துல வந்து நீங்க பரிகாரம் அப்படின்னு போகும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான அதிதேவதை, அந்த கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்துல நிக்குது, அந்த அதிதேவதை வந்து நீங்க வணங்கும் போது உங்களுக்கு வந்து அது வந்து ஓரளவுக்கு ஒரு 80% வந்து அது வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லிடலாம். பாருங்க, உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு கிரகநிலை அப்படின்னு பாருங்க.
பார்த்துட்டு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, அப்புறம் வந்து மாத்திரைகளும் எடுத்துக்கோங்க, சரியாகிவிடும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து கோஷாலா அமைக்கிறதுக்கு நான் வந்து க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்வீங்க அப்படின்னு நம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.